Praise the Lord. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பூவை பறிச்சுட்டு ஒரு எங்கள் இதில் வந்து ஒரு விதை அதாவே முளைச்சி பெரிய ஒரு பூசணிக்காய் முளைச்சிருக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கப்பா காட்டுறோம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்களுடைய இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அப்படி பறி பறி என் பேத்திலாம் பறிக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ம்.
என்ன வேலை?
கீழே போட்டுறாத, கீழே போட்டுறாத தங்கம்.
அவங்க அண்ணன் நினைக்கிறேன். அண்ணன் நினைக்கிறேன்.
எப்ப கல்யாணமா?
திங்கக்கிழமை நிச்சயம் வந்து கூப்பிட்டாங்க.
கட் பண்ணிடுறேன்.
பொண்ணு வீட்டுல.
பொண்ணு வீட்டுல அதான் போனேன். அது உங்க இஷ்டம். அது
நான் வரல, எனக்கு சேர்க்க மாட்டேங்கிறாங்க.
உன் குடும்பம் அது. உங்க வீட்டுக்காரர் என்ன சொல்றாரோ, உங்க மாமனார் மாமியார் என்ன சொல்றாரோ, அதுக்கு தெரியுது. அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பேத்திலாம் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் பறிக்க பறிக்க வந்துக்கிட்டு தான் இருக்கு.
நான் போக வேண்டாம்னா வேணாம்.
என்ன செய்யலாம்?
மொட்டா இருக்கு பாருங்க. மொட்டா இருக்கு பாருங்க.
ஆமா, அழகா இருக்கு.
அடே ஏண்டா இந்த புல்லட் 2.5 லட்சம்டா.
என்னதுமா?
இந்த புல்லட்டு.
என்னது இவ்வளோ?
தோடு தோடு.
ஆ.
தோட்ட மாத்திட்டு மாமா, உங்க பேரே அவங்க தானே, அவன் தானே எல்லாத்துக்கும் சொந்தக்காரன்.
உண்மையாளர்.
யார் சொன்னது? அப்புறம் இவன் தம்பி வேற வந்துட்டா பாதி பாதி சொல்லிடுவான். மாமாக்கு அடுத்து பேரன் தான் வேணுமா?
கட் பண்ணிட்டுருக்கா.
அடுத்து தான் இன்னொரு பொம்பளை பிள்ளை.
அப்போ என்ன என்ன நினச்சிக்கிட்டு அப்போ அவங்க ரெண்டு தான் வேணுமா?
மட்டும் ஸ்பெஷல்.
நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னு கேட்டேன். உடனே என்ன போய் என்னைய சொல்லியாம அப்படின்னு சொல்லி
வெயில் ரொம்ப அடிக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அந்த சுரக்காய் காட்டுறேன் வாங்க.
ஏய்.
பூசணிக்காய் காட்டுறேன். மாதா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எவ்வளோ லேடிஸ் கனகாமரம். ஆ இது எல்லோ கலர் கனகாமரம். தக்காளி செடி அதாவே காய்ச்சுங்க.
அப்படியே எடுத்துகிட்டு வரவாக்கா? அக்கா அப்படியே எடுத்துகிட்டு வரவா?
ஆ எடு.
சிறுமலையே கணக்கா.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தண்ணியெல்லாம் எங்கள் கழிவு தண்ணியெலாம் வரும். அதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கீழே பார்த்து வாடா.
ம்.
ஃபுல்லா முளைச்சு கிடக்குது. இப்ப ஏ பாப்பா வராத, பாப்பா வராத. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எத்தனை பெரிய சுரக்கான்னு பயமா கிடக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய சுரக்காய் அதாவே முளைச்சிருச்சு. ஓ, இங்கிட்டு போ, பூச்சி மட்டும் வந்துடும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன்று ஓடி ஐயா பாப்பா. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வெள்ளரிக்கொடி தண்ணி இல்லாமல் காயுது, அதாவே அது முளைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை பெரிய காயின்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தும்பப்பூவை. ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இங்கே இருக்கிற நாங்கள் சின்ன பிள்ளைகளில் தும்பப்பூ இருக்குல்ல, அந்த செடியை பறித்து அந்த வண்ணத்து பூச்சி இருக்கும்ல, அதை அடிப்போம். அது மாதிரி இங்கே பாருங்க, இங்கே வண்ணத்து பூச்சி அந்த தும்பப்பூவில் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் அடித்து பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளை ஞாபகம் இப்போ எனக்கு வருது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நல்ல துளசி. பார்த்தீங்களா, எங்கள் வீட்டை சுற்றி வெறும் மூலிகை தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் அடித்து பார்க்கலாம். வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். காட்டு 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 காட்டு. ஐயோ பறக்குதே. ஆ, அப்படி அடிச்சிடலாமா? இரு இரு பாரு. நீ ஏன் இங்கிட்டு வாடி. ஐயோ, எங்கள் பேத்தி போய் விரட்டி விரட்டி விடுறா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இருங்க, எப்படியாவது அடிச்சிடலாம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கிட்ட வர ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, பிடிச்சிட்டோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டேன்.
தும்ப பூலாம் பிடிச்சிட்டோம். பட்டர்ஃப்ளையை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைகள அப்படி தான் நாங்கள் இது பண்ணி விடுவோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இங்கே பாருங்க, நூல் கட்டி தரேன் அம்மாச்சி. எங்கள் பேத்திக்கு நூல் கட்டி கொடுக்கலாம். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் இந்த அனுபவம் இருக்கான்னு நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நூல் கட்டி பிள்ளைகளுக்கு விளாட விடலாம். அழகாக இருக்குல்ல? எப்படியோ சிக்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த
அப்படியே இருக்கட்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Butterfly பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பட்டர்ஃப்ளை இதில் தும்பைப்பூவில் அவ்வளோ இதாக தேனி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அது எங்கள் கையில் ஆப்பிட்டது தெரியாமல் தேனி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? இது மாதிரி நீங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையில விளாண்டுருக்கீங்களா? எங்கள் ஊரில் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் விளாடுவோம். லைக் பண்ணுங்கள்.
சொல்லுக்கா.
லைக் பண்ணுங்கள்.